வணக்கம் தோழர்களே. லாஸ்ட் டைம் நம்ம சண்டே ஸ்பெஷலாக லாஞ்சி கடலில் உள்ள எல்லா வெரைட்டியும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த டைமில் நான் உங்களுக்கு ஒரு சின்ன நண்டோட வரலாறு பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அது வளர்ச்சி அடைஞ்சா என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போகலாம். இதுதாங்க நம்ம பார்க்க காத்துக்கிட்டு இருந்த அருமையான வளர்ச்சி அடைஞ்ச நண்டு. இது வந்து சாதாரணமாக ஒரு அளவுல கிடைக்கிற நண்டு இல்லை. இது வந்து ரொம்ப ஆழ்கடல்ல போய் ரொம்ப ரிஸ்க் எடுத்து பிடிக்கிற நண்டு. ஸோ இதில் வந்து ஆண் பெண் ரெண்டுமே தனியாக தெரியும். ஆண் நண்டு வந்து முழு நீல கலரில் இருக்கும். பெண் நண்டு வந்து கொஞ்சம் அரக்கு கலரில் இல்லை ஆரஞ்சு கலரில் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஆண் நண்டு பெண் நண்டுக்குள்ள வித்தியாசம். இதில் ரொம்ப ஸ்பெஷலானது இந்த ஆண் நண்டு தாங்க.
நான் தெத்துக்கு நான் பயந்து சொன்னா நீ என்ன கேட்குற? இப்போ நம்ம சேது கேட்டவங்க கேட்குறவங்க தமிழ் கேட்குறவங்க என்ன நீ பேசுறீங்க?
அண்ணா, நாங்க குறைப்போம்னா சும்மா தரோம். நாங்க அந்த மாதிரி எடுப்போம். யானை சும்மா தரோம். நீங்க வேற 80 80.
எவ்வளவு? 600 ஜெகதீஷ் கேட்டாங்க. யாரு யாருக்கு இந்த மாதிரி தானே போறாங்க.
ஏன் வெளிப்படையா சொல்ல வைக்காதீங்க?
ஐயோ, அது வேறயா தெரியாம சொல்லிட்டேன்.
இங்க வந்து எடுக்க
இங்க கொடுப்போமா? கூப்பிடுங்க.
இங்க வந்து எடுக்க வேண்டியதானே?
580 எடுத்துட்டு வந்தீங்க.
அண்ணே, நான் ஏன் கூப்பிடுறேன்?
நானே கூட்டிட்டு வரேன்.
கூட்டி வாங்க. இல்ல நமக்கு தேவையில்லை. நம்மகிட்ட கேட்கறதுல இந்த இதான் ரேட்டு. போடுங்க. ஏதா ஏதா
வீடியோ எடுக்கிற என்ன கதை அதை சொல்லு முதல்ல.
இதுவே 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நண்டோட ப்ரைஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கிலோக்கு 250 300 இந்த ரேஞ்சில் தாங்க இருக்கும். ஆனா இப்போ இந்த மீனோட மவுசு தெரிஞ்சு எல்லாருமே இதுக்கு பிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து ஸோ இப்போ இதனுடைய விலை கிலோ 600 ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்குங்க. அதனாலேயே இதோட மவுசு தெரிஞ்சு அதிகமான மக்கள் ரிஸ்க் எடுத்து மேல உள்ள கடலுக்கு போறாங்க.
அதை மட்டும் தூக்கி போட்டுருங்க. வேணாம், எடுக்கட்டும் விடுங்க.
இங்க இரு, ராஜே. நல்லா கேட்டுக்க. நான் சொல்றேன். நாங்க வந்து 108 மாதிரி அவசரத்துக்கு தருவோம். நாங்க 108 மாதிரி எடுக்க மாட்டோம். எல்லாத்தையும் அதான் சொல்லுவோம். ஆமா. 108 மாதிரி தருவோம்.
ரிஸ்க் எடுத்து ஆழ்கடலுக்கு போறாங்க. ஆழ்கடல்ல உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்கும் கரையோட உங்களுக்கு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 30லேருந்து 35 கிலோமீட்டருக்கு மேலேயே அவங்க போவாங்க. ஸோ இவ்வளோ கடல் இவ்வளோ ஆழமாக போனாதான் இந்த நண்டோட ஸ்பெஷல் எல்லாருக்குமே தெரிய வரும். இல்லை அப்படின்னா நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி சின்ன சின்ன நண்டை மட்டும் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு விட வேண்டியதுதான்.
இல்ல தம்பி பிள்ளை. என்ன எடுக்கிறாப்ல போடுறாப்ல எடுக்கிறாப்ல என்ன நடக்குதுங்க?
ஒரு நண்டு எடுத்து போடுங்க மச்சான்.
என்ன அப்படி போட்டு அப்படி போட்டு.
உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒரு மீனை பத்தின சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எங்க சேனல்ல நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு நாங்க எப்பவுமே தயாரா இருக்கோம். இதே போல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்ப்பதற்கு கண்டிப்பா நீங்க ஒற்றன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.